சோஷியல் மீடியால ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிற இந்த ஒரு கிளிப் வீடியோக்காக தான் வந்துட்டு தனுஷ்க்கும் நயன்தாராக்கும் ஒரு சின்ன கோல்வார் போயிட்டு இருக்கு. ஸோ nayanthara அவங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல வந்துட்டு இந்த மாதிரி தனுஷ்க்கு அகேன்ஸ்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணதை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்துட்டு நிறைய ஆக்ட்ரஸஸ் யாரெல்லாம் தனுஷ் கூட ஆக்ட் பண்ணியிருக்காங்களோ இவங்க எல்லாருமே பயங்கரமா சப்போர்ட் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ருதி ஹாசன், அனுபமா பரமேஸ்வரன், நஸ்ரியா, ஐஸ்வர்யா லட்சுமி அண்ட் பார்வதி அண்ட் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நயன்தாராவை பயங்கரமா புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. இது நடுவுல பாத்தீங்கன்னா எப்பயுமே தனுஷ்க்கு அகேன்ஸ்டா பேசுற சிங்கர் சுசித்ரா நேத்து வந்துட்டு ஒரு இன்டர்வியூல பயங்கரமா அவங்கள அகேன்ஸ்டா பேசியிருக்காங்க. தனுஷ் இருக்கிறதுலே செம்ம டாமினேட்டிங்கான ஒரு பர்சன் அண்ட் யாருக்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்களோ அவங்கள எல்லாருக்குமே வந்துட்டு எப்பயாவது செக் வச்சுட்டே இருப்பாரு. இந்த ரீசனுக்காக தான் சிவகார்த்திகேயனுமே அவரை விலகி போயிட்டாரு. அப்படி அவரை பத்தி இன்னும் நிறைய உண்மைகள் இப்போ வெளியே வரப்போகுது அப்படின்னு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காவே நயன்தாராக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு தனுஷ் இன்னுமே வந்துட்டு எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. அண்ட் இது எப்போ முடியும், எப்படி முடியும், நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.